போதைக்கு அடிமையானவங்களுக்கு மது குடிக்கணுங்கிற ஆர்வம் வந்த உடனேயே என்ன செய்யறோங்கிறதே தெரியாதுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா பாட்டில் வாங்க போன ஒருத்தர் அந்த ஆர்வத்துல கடையோட கம்பிகளுக்கு இடையில தலையை கொடுத்து திரும்பி எடுக்க முடியாம கஷ்டப்பட்ட காணொளி ஒண்ணு இணையத்துல வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை தலையை வெளியே எடுக்க முடியாம போயிருந்தா கூட மனுஷன் இருக்கிற இன்ட்ரெஸ்ட்ல உள்ளேயே வச்சு சரக்கடிச்சிருப்பாரான்னு நிறைய பேரு கேலியா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போதைக்கு அடிமையானவங்களுக்கு மது குடிக்கணுங்கிற ஆர்வம் வந்த உடனேயே என்ன செய்யறோங்கிறதே தெரியாதுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா பாட்டில் வாங்க போன ஒருத்தர் அந்த ஆர்வத்துல கடையோட கம்பிகளுக்கு இடையில தலையை கொடுத்து திரும்பி எடுக்க முடியாம கஷ்டப்பட்ட காணொளி ஒண்ணு இணையத்துல வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை தலையை வெளியே எடுக்க முடியாம போயிருந்தா கூட மனுஷன் இருக்கிற இன்ட்ரெஸ்ட்ல உள்ளேயே வச்சு சரக்கடிச்சிருப்பாரான்னு நிறைய பேரு கேலியா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.